வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிக விலை போகக்கூடிய குறைந்த மதிப்பு நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் மற்றும் ஆதாரங்களை தாங்க பார்க்க போகிறோம். இது போன்ற நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாணயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய 2 பைசா நாணயம் தான். இந்த நாணயமானது 1965 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. 1981 வரைக்கும் தொடர்ந்து அத்தடிக்கப்பட்டதுங்க. இந்த நாணயத்தோட உலோக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கிராமுங்க. இந்தியாவில் இந்த நாணயங்கள் இருக்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது பூக்கள் இருக்கக்கூடிய மாடல்கள் மாதிரி இருக்குங்க. குழந்தைகளை பூக்கள் வரைய சொன்னோம்னா இந்த மாதிரி தான் வரைவாங்க. அந்த மாதிரி மாடலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனாலேயே இந்த நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபெவர் மாடல் 2 பைசுன்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 2 பைசா நாணயங்களானது மூன்றே மூன்று வகையில் மட்டும் தாங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் வகை இங்கே இருக்குது பாருங்கள். 2 பைசா 1957லேருந்து 63 வரைக்கும் 2 நயா பைசான்னா வந்து அழைத்தோம். அதுக்கப்புறம் 1964 வந்து பார்த்திங்கன்னா 2 பைசான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதுக்கடுத்து கீழே இருக்கக்கூடிய மூன்றாவது நாணயங்கள்ங்க. இந்த 3 நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 25 பைசா நாணயம். இந்த மாடல்களானது 1972 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. 1990கள் வரைக்கும் தொடர்ந்து அத்தடிக்கப்பட்டதுங்க. இது செம்பனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 கிராமுங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே இடதுபுறத்தில் இருக்குது பாருங்கள். 1967 வெளியிடப்பட்ட 2 25 பைசாங்க. இதே மேலே வலதுபுறத்தில் இருக்கக்கூடியதுதான் அதுக்கு அடுத்த மாடலுங்க. 1988 வந்து வெளியிடப்பட்ட காண்டாமிருக நாணயங்கள்ங்க. இந்த காண்டாமிருக நாணயங்கள்ல 25 பைசால கடைசி நாணயம்னு கூட வந்து சொல்லலாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட எல்லா பைசா நாணயங்களும் ஒரு முற்று பெற்ற ஒரு முக்கியமான தருணம்னு கேட்டிங்கன்னா 2011 வந்து சொல்லலாங்க. அதாவது 50 பைசாவை தவிர்த்து மித்த இருக்கக்கூடிய எல்லா பைசா நாணயங்களும், அதாவது 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா, 20 பைசா மற்றும் 25 பைசான்னு எல்லா வகையான பைசா நாணயங்களுமே கிட்டத்தட்ட 2011 30 ஜூன் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு அஃபீஷியலாக செல்லான்னு திரும்பி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற நாணயங்களை நிறைய நபர்கள் தேடினாலே இதோட மதிப்புகளை வந்து கொடுத்தீங்க. இப்போ எடுத்துக்காட்டாக இங்கே இருக்கக்கூடிய 2 25 பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களை நீங்கள் தனித்தனியாக விற்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் கண்டிஷனாக இருந்தால் கூட அதிகபட்சம் 100 ரூபா வரைக்கும் தாங்க ஒரு நாணயம் வந்து போகும். ஆனால் இதே நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா சில வகையான ஸ்ட்ராட்டஜி பண்ணி 500 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை செய்கிறவங்க நிறைய நபர்கள் இருக்காங்க. அது எப்படி பிரித்து விற்பனை செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா டைவரட்டிங்கிற கேட்டகரி தாங்க. இந்த டைவரட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. அதாவது வருஷங்களோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மின்ட்டு மார்க்கும் வந்து சேமாக இருக்கணுங்க. இந்த ரெண்டு நாணயத்துலையுமே அது சேமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆனால் நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோகம் பழத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவு சிங்கமே வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டிருக்குங்க.
இப்படி இருக்கிறது தாங்க டைவரிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே நாணயமாக இருக்கணும், வருஷங்கள் சேமாக இருக்கணும், மின்ட்டு மார்க் சேமாக இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் அதெல்லாம் வந்து டைவரிட்டி கேட்டகரின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய டைவரிட்டி கேட்டகரி கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டது. 100 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் போகக்கூடிய இந்திய நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவர் 5000 ரூபாலேருந்து 7000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் செஞ்சுருக்காருங்க. இப்படி இந்தியாவில் நிறைய நபர்கள் பெரிய லெவலில் நாணயங்களை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 2 பைசா நாணயங்கள் இதே போல் இருக்குங்க. இந்த நாணயத்தோட மின்ட்டு மார்க் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் மின்ட்டு மார்க் இருக்குது. அதாவது மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறது குறிக்குதுங்க. வருஷங்கள் வந்து 1967. இந்த ரெண்டு நாணயத்தில் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. இதே வந்து அந்த வலதுபுற சிங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதே போல் இந்தியாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே போல் பாம்பே ஆக்ஷன் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. 1200 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் இந்த டைவர்சிட்டி கேட்டகரியில் பிரித்து விற்பனை செய்கிறது மூலம் பெரிய லெவலில் லாபம் ஈட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நீங்களும் புரிந்துக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழைய நாணயங்களை இந்த மாதிரி முறையில் வந்து விற்பனை செய்ய பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இருடா, மிஸ் வர வரைக்கும்.
என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.